டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி. இதில் உ என்ற உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகளை பார்க்க போகிறோம். இதில் யூ என்ற ஆங்கில எழுத்து உ என்ற உச்சரிப்பை தருகிறது. அது மாதிரி சில வார்த்தைகளில் ஓயு இந்த ரெண்டு எழுத்து சேர்ந்து அந்த உச்சரிப்பை தருகிறது. சில வார்த்தைகளில் ரெண்டு ஓ சேர்ந்து அந்த உச்சரிப்பை தருகிறது. இப்பொழுது நம்ம வார்த்தைகளை பார்க்கலாம். நான் சொல்லும்போது நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Put, pull, full, look, wood, could, should, hook, nook, to. அடுத்த வரிசை good, foot, book, push, bush. நான்காவது வரிசை புல், குக். அடுத்தது ஊ என்ற உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள். இந்த வார்த்தையில் பார்க்கும்போது ரெண்டு ஓ சேர்ந்து அந்த உச்சரிப்பு ஊ என்ற ஓசையை தருகிறது. சில வார்த்தைகளில் EW அல்லது UE அது மாதிரி வார்த்தைகள் அந்த உச்சரிப்பை தருகிறது. இப்பொழுது நாம் வார்த்தைகளை பார்க்கலாம். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்கள். முதல்ல அந்த COOL இருக்கு இல்லையா, அதுலேருந்து படிக்கிறேன். Cool, fool, food, tooth, moon, spoon, tool, screw, glue, blue. அடுத்த வரிசை, மூன்றாவது வரிசை clue, grew, who, ஜூ, ஷூ. அடுத்த வரிசை true, to, through, bamboo, kangaroo. இந்த வார்த்தை கேங்கரு என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது யூ என்ற உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள். இவை ஊ கிடையாது, யூ அப்படிங்கிற உச்சரிப்பு இந்த வார்த்தைகளில் இருக்கும். இவற்றை நான் சொல்ல சொல்ல நீங்களும் திருப்பி சொல்லுங்க. You, new, few, dew, new. அடுத்த வரிசை huge, view, renew, use, queue. இப்பொழுது அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இந்த பக்கத்தில் கட்டங்கட்டமாக சில எழுத்துக்களை அல்லது எழுத்துக்கூட்டல்களை கொடுத்துருக்குறோம். அதை வாசிக்கிறேன். அந்த எழுத்துக்கூட்டல்கள் உள்ள வார்த்தைகளும் அடுத்து தரப்பட்டுள்ளன. அவற்றையும் உங்களுக்கு நான் வாசித்து காட்டுறேன். இவற்றையும் பயிற்சி செய்யுங்கள். ஆ, ஏ, இ, ஓ, உ. இந்த எழுத்துக்கள் ஏ, இ, ஐ, ஓ, யு என்று இருந்தாலும் நம்ம எப்படி வார்த்தைகளை உச்சரிக்கிறோம்? ஆ, ஏ, இ, ஓ, உ என்று தான் உச்சரிக்கிறோம். இப்போது அதுக்கு கீழே உள்ள கட்டம். பா, பே, பி, போ, பு. அடுத்த கட்டம் பிளா, பிளே, ப்ளீ, ப்ளோ, ப்ளூ. அதற்கு கீழே இந்த பிஎல் என்ற எழுத்துக்கூட்டல் உள்ள வார்த்தைகள். இந்த பிஎல் சேர்ந்து பில் அப்படின்னு சவுண்டு கொடுக்குது. இப்போ நான் வார்த்தைகளை வாசிக்கிறேன். Blend, blue, Black, block, blow. அடுத்த வரிசை ப்ளீச், பிளட், பிளாஸ்ட், பிளேம். அடுத்த கட்டம் கா, கே, கீ, கோ, கு. அதை அடுத்த கட்டம் சற்று வேகமாக படிக்கிறேன். கிளா, கிளே, கிளீ, க்ளோ, க்ளூ. அதற்கு கீழே சிஎல் என்ற இரண்டு எழுத்து கொடுத்துருக்கோம். அதாவது இந்த சியும் எல்லும் சேர்ந்தால் அது என்ன உச்சரிப்பு தருகிறது? கில், கில் அப்படின்னு உச்சரிப்பு தருது. அந்த உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள் அடுத்து தந்திருக்கோம். அந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். Click, clean, climb, class, clap, clay, close, clash, clothes, climb, cling. அடுத்த பக்கம் இங்கே மேலே உள்ள கட்டம், அதை நான் வாசிக்கிறேன். அதாவது FAFE அந்த மாதிரி வந்திருக்கு இல்லையா, அது ஃபா, ஃபே, ஃபீ, ஃபோ, ஃபூ. அடுத்த கட்டம் ஃப்ளா, ஃப்ளே, ஃப்ளீ, ஃப்ளோ, ஃப்ளூ. அடுத்தது இந்த FL சேர்ந்துள்ள வார்த்தைகள், அவற்றை நான் வாசிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Flat, fly, flower, flame, flute, float, floor. அடுத்துள்ள கட்டம் கா, கே, கீ, கோ, கு. அதை அடுத்த கட்டம் கிளா, கிளே, கிளீ, க்ளோ, க்ளூ. அதற்கு கீழே GL சேர்ந்த வார்த்தைகள். இது சேரும்போது கில் அப்படின்னு சவுண்டு கொடுக்குது. அந்த வார்த்தைகளை பார்க்கலாம். Glad, glass, glitter, Globe, glue. இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். மேலே உள்ள கட்டம் பிஏல ஆரம்பிக்கிறது இல்லையா, அதை நான் வாசிக்கிறேன். பா, பே, பி, போ, பூ. அதை அடுத்த கட்டம் பிளா, பிளே, ப்ளீ, ப்ளோ, ப்ளூ. இங்கே இந்த பிஎல் என்ற இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து பில் அப்படின்ற சவுண்டை கொடுக்குது. அந்த வார்த்தைகளை பார்க்கலாம். Place, plan, play, plant, please, plenty, plus, plywood, plate, plum, plumber. இந்த வார்த்தையில் பி என்ற எழுத்து சைலண்ட், சரியா? அதாவது ஐந்தாவது எழுத்து வருது பாருங்கள், பி அப்படின்ட்டு, அது சைலண்ட். அதனால் நம்ம என்ன சொல்லணும்? பிளம்மர் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த கட்டம் சா, சே, சி, சோ, சு. அதை அடுத்த கட்டம் ஸ்லா, ஸ்லே, ஸ்லீ, ஸ்லோ, ஸ்லூ. அதை அடுத்து இந்த ரெண்டு எழுத்துக்கள் எஸ்எல் அது சேர்ந்து வருகிற வார்த்தைகள், அவற்றை நான் வாசிக்கிறேன். இதுக்கு என்ன உச்சரிப்பு வரும்? சில் அப்படின்னு, சில் அப்படின்னு உச்சரிப்பு வரும். வார்த்தைகள் எப்படி வருது பாருங்கள். Slack, sleeve, slot, slice, slim, slow, slot, sleep. அடுத்த பக்கம் இங்கே ஆர்எல் சேர்ந்து உச்சரிக்கப்படுகிற வார்த்தைகள். கேர்ள், பேர்ல், கேர்ள். இதில் இந்த ஆறும் எல்லாம் சேரும்போது இந்த ஆறு உச்சரிப்பு கொஞ்சம் குறைஞ்சிடுது, ஏர்ல் அப்படின்ற மாதிரி போயிடுது. ஓகே, அடுத்த கட்டம் பார்க்கலாம். பா, பே, பி, போ, பூ.
பிரா, பிரே, ப்ரீ, ப்ரோ, ப்ரூ. இந்த பிஆர் இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்த வார்த்தைகள். Brain, brown, bright, brim, broke, broom. அடுத்து அது கீழே உள்ள கட்டம். கா, கே, கி, கோ, கு. அதை அடுத்த கட்டம். அதில் கிரா, கிரே, க்ரீ, க்ரோ, க்ரூ. அதற்கு கீழே சிஆர் அந்த இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது அது எந்தெந்த வார்த்தையெல்லாம் சேர்ந்து வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த சிஆர் சேர்ந்தால் கிர் அப்படிங்கிற சவுண்டு வரும், கிர் அப்படின்ட்டு. இப்போ வார்த்தைகளை வாசிக்கிறேன். Crab, crumb, crib, cry, crow, crazy, create, credit, creature. இந்த வீடியோவில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இவற்றை நீங்கள் நன்றாக பயிற்சி செய்யுங்கள். மனதில் பதியும் வரைக்கும் மீண்டும் மீண்டும் இதை போட்டு கேட்டு பார்த்து கூட நீங்களும் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கூடுமானால் ஒரு நோட்டு புத்தகம் போட்டு வார்த்தைகளை எழுதி அப்புறம் நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தால் இதுக்கு லைக் கொடுங்க. இது உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதுபோல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிகவும் நன்றி. வணக்கம்.